ShreeTvCulture நேயர்களுக்கு வணக்கம். குவலயம் அறிந்த குன்றா லயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சார், போன எபிசோடில் எப்படி இந்த முப்பத்தைந்து தாளங்கள் கட்டமைக்கப்படுகின்றன, அது முக்கியமாக உள்ள ஆறு தாளங்களை பற்றி சொன்னீங்க. ஆனால் பொதுவாக நான் ஏதாவது இந்த பாட்டு கச்சேரி ஏதாவது போனோம்னா உடனே கேட்க பெரும்பாலும் நான் கேட்டிருக்கிறத பார்த்தா ஆதி தாளம் தான் சொல்கிறாங்க.
கரெக்ட்.
அடிக்கடி கேட்கறது மோஸ்ட் ஃப்ரீக்வெண்ட்னு சொல்கிறோம் இல்லையா?
எஸ் எஸ்
அந்த ஆதி தாளத்தை பற்றி அது எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த ஆதி தாளம்ங்கிறது it's nothing but சத்துஸ்ரம் வந்து அந்த வேர்ல்டு உலகமே எல்லாரும் ரசிக்கக்கூடிய ஒரே ஜாதி நடை எதுனா சத்துஸ்ர நடை தான்.
ம். நான்கு.
நான்கு.
நாலு.
அதுலேயும் அந்த எயிட் பீட்ஸ்குள்ளே இருந்தால் தான் அது இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
ம்.
இப்போ எந்த பாட்டு எடுத்தாலும் எந்த எடுத்தாலும் ஒரு எயிட் பீட்ஸ்குள்ளே தான் அது வரும். நீங்கள் சினிமாவில் கூட தான் எயிட் பார்ஸ் பார் தான் சொல்லுவாள்.
ஓ. ம்.
எல்லாமே பார் கணக்கு தான். Eight bars, four bars, four bars gap கொடுப்பா அப்படின்னா ஒன் டூ த்ரீ அந்த கேப் கொடுப்பா. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா இந்த பார் கணக்கு இந்த இடம் வந்து வெஸ்டர்னில் நம்மளை வந்து அக்ஷரம் மாத்திரைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அக்ஷரம் is nothing but beat அப்படி கூட வச்சுக்கலாம். மாத்திரைங்கிறது கவுண்ட்ஸ் வச்சுக்கலாம். இன் பிட்வீன் லயம் சொன்னாலே அதுதான் கவுண்ட்ஸ் தான். இப்போ தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன் தக்க திம்மி தக்க ஜுன். இது என்ன தாளம்?
சதுஷ்டர ஜாதி திரிபுட தாளம், ஆதி தாளம்.
சதுஷ்ர ஜாதி திரிபுட தாளம்ங்கிறது தான் ஆதி தாளம் சொல்கிறோம்.
பியூட்டிஃபுல்லாக புரிஞ்சுட்டேன். ஏன் அவர்கிட்ட நான் சொல்ல சொன்னேன்னா நான் தாளம் போட்டுட்டேன், பட் நீங்க யோசனை பண்ணுவேன்.
ம். அது எப்படி சொல்றீங்க சார்? சதுஷ்ர ஜாதி திரிபுட தாளம்ங்கிறது.
ஆஹ் இப்ப சதுச ஜாதி திருப்ப தாளம் எப்படி வருதுன்னு சொல்றோம்.
ம்.
திருப்பட தாளத்துடைய சிம்பல் எடுத்தேன்னா ஒரு லகு ரெண்டு திருத்தம்.
ம்.
திருத்தம் எப்படி போடுவேன்? ரெண்டு திருத்தம் போடுங்க. பியூட்டிஃபுல். இது கான்ஸ்டன்ட்.
ஆமாம், இது மாறாது.
இப்ப இந்த லகு வந்து சத்துஸ்ரம் சொல்றோம். அப்ப எப்படி போடுவேன்?
ஒன்று நாலாக வரணும்.
ஒண்ணு நாலா வருது.
ஆமாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு
அப்ப எப்படி போடுவேன்? ஒன் பீட் ஃபாலோட் பை. எக்ஸலண்ட்மா, எக்ஸலண்ட். நீங்க ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி தான் I think audience நல்லா கவனிச்சான்னா அவளும் they can understand easily. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
இப்போ இந்த தாளம் தான் நீங்க அப்சர்வ் பண்ணிருக்கீங்க எல்லா பாட்டுலையும்.
ஆதி தாளம். ம்.
ஆதித்தாளம்
கரெக்ட்?
ம்.
ஆதித்தாளம் ஆதித்தாளம் தான் மேக்சிமம்.
நீங்களே சொல்லுங்க எவ்வளோ நீங்க இது வந்து தான் this is the base தாளம் டு அண்டர்ஸ்டாண்ட்.
ம்.
முத முதல்ல ஆரம்பமே இதான் ஆரம்பிப்பா.
ம்.
வேற எந்த தாளத்துலையும் ஆரம்பிக்க மாட்டா சார்.
ஆமாம், சரிகம பதினி சார்.
இன்டர்நேஷ்னல்லையும் சரி, நம்ம இதுலேயும் சரி, சங்கீதத்துலேயும் சரி, எந்த சங்கீதம் எடுத்தாலுமே இந்த சத்துஸ்ர நட தான் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்.
ம்.
அதுவும் அந்த எயிட் பீட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு என்ன சொல்லி கொடுப்பா சங்கீதத்தில் சொல்லுங்க, ஆரம்பம் என்ன?
சரிகம பதனிசா சொல்லி கொடுப்பாங்க.
ஆ அது எப்படி சொல்லுவேன் சொல்லுங்க?
சரி க ம ப த நி சா,
நானே உங்கள்கிட்ட கற்றுக்கலாம் முறை இருக்கேன்.
அப்படிதானே?
பிரமாதமாக பாடுறேனே.
ஆமாம், அதோட
சா நீ த ப க.
மா க ரி சா.
ஐயோ வெங்கடாத்ரி, நீங்க ஒரு பெரிய சங்கீத மே மேதை ஆயிடுவீங்க கொஞ்ச நாள்ல.
ஆ.
அவ்வளோ அழகா சொல்றேன். இதுதான் சார், நம்ம வந்து எவ்வளோ நம்ம வந்து இது பண்ணாலும் இந்த சங்கீதத்துக்கு வந்து தாளம் இல்லை, தாளத்தோட தான் வரணும். அப்பதான் அதுக்கு வேல்யூ. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சங்கீதம் ஆரம்பமே ஆதிதாளம்.
ஆதிதாளம்.
இது மிருதங்கத்தை எப்படி பயிற்சி கொடுப்பீங்க?
தொம் நம் தா தி தொம் நம் இப்படி மிருதங்கத்துல பயிற்சியா அதை அதே ஆதித்தாளம்.
அது கொஞ்சம் தொடர்ச்சியா சொல்லுங்களேன்.
தொடர்ச்சி.
தா தி தொம் நம் தா தி தொம் நம் தா தா தி தி தொம் தொம் நம் நம் தா தா தி தி தொம் நம் நம் தா.
பியூட்டிஃபுல். இவர் சொன்னாரு, அப்ப நீங்க பாட்டுலயும் சொல்லலாமே அதை. சா சா ரே ரே க க ம ம
ப ப த த நி நி சா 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 நி நி த த ப ப ம ம க க ரி ரி சா சா.
தாளத்தோட ஒட்டி பாடுறது இந்த ஆதி தாளம் தான் எல்லாருக்கும் முக்கியம். ஆரம்பம் இதுல இருந்தாதான் கத்துக்க முடியும் குழந்தைகள்லாம். குழந்தைகள் கத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃப்ளோ இருந்தாதான் they can learn very easily. இப்ப இவர் சொன்னார் இல்லையா, தா தா தீ தீ. இவர் வந்து இவன் வேகமா கூட சொல்லலாம்.
ம்.
வேகமா ஏதோ ஒன்று சொல்லுங்க.
தாத்தா தி தி தொம் தொம் நம் நம் தாத்தா தி தி தொம் தொம் நம் நம் தாத்தா தி தி தொம் தொம் நம் நம் தாத்தா தி தி தொம் தொம் நம்.
இப்போ உங்களால் பாட
அதே ச ச ரி ரி க க
ச ச ரி ரி க க ம ம ப ப த த நி நி ச ச ச ச நி நி த த ப ப ம ம க க ரி ரி ச ச.
பியூட்டிஃபுல்.
நம்ம
அதே மாதிரி ச ச ச ரே ரி ரி க க க ம ம ம ப ப ப த த த நி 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 ச ச ச ச ச ச நி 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 த த. ஒரு மூணு ரவுண்ட் வந்துன்னா ஆட்டோமேட்டிக்கா.
அதுக்கு சொல்லுங்களேன் மிருதங்கத்தை எப்படி
இதுல நம்மளோட அந்த தாளம் நம்மளோட
தக்கிட்ட சதுசர கதி, சதுசர கதியிலேயே மூணு மூணா சொல்லிகிட்டே வரும்.
ஆ.
அதே ஸ்பீட்ல சொல்றது, வேற ஒண்ணும் இல்லை, சும்மா சொல்றேன்.
ம்.
தாக்கிட்ட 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 தாக்கிட்ட
But it take three rounds to come again.
தாக்கிட்ட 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 தாக்கிட்ட
தா.
பியூட்டிஃபுல்லாக வரும். அதாவது இது எதுக்கு சொல்றேன்னா, எல்லா விதமான நடைகளையும் நம்ம பண்ணலாம் இதில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. அதுதான் ஆதிதாளத்துடைய ஒரு பெரிய பலமே. எல்லாத்தையும் கொண்டு வரலாம்.
இது ஒரு நேச்சுரல் நேச்சுரல் பீட்.
நேச்சுரல் பீட், ரொம்ப அழகு, ரொம்ப ரம்யமா கேட்கலாம் எல்லாத்தையும்.
சதுசரங்கிறது ஒரு நேச்சுரல் பீட்.
இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு இது சொல்ல பாருங்க, எங்களுடைய இதுல நாங்க எப்படி கத்துக்கிறோம் முதல்ல ஆரம்பம்னா, தா கிட்ட கிட்ட தக்க தக்க தரி கிட்ட தக்க
தி கிட்ட கிட்ட தக்க தக்க தாரி கிட்ட தக்க
தொம் கிட்ட கிட்ட தக்க தக்க தரி கிட்ட தக்க அப்படியே மேல்காலம்.
நம் கிட்ட கிட்ட தக்க தாரி கிட்ட தக்க தா கிட்ட கிட்ட தக்க தக்க தாரி கிட்ட தக்க தி கிட்ட கிட்ட தக்க தக்க தாரி கிட்ட தக்க தொம் கிட்ட கிட்ட தக்க தக்க தாரி கிட்ட தக்க நம் கிட்ட கிட்ட தக்க தக்க தாரி கிட்ட தக்க தா.
Can you find any variation in the frequency of that தாளம்?
தாளம்
இல்ல, மாறல.
ஆனா நாங்க சொல்றது தாக்கிட கிட்ட தக தக தரி கிட்ட தக தீக்கிட கிட்ட தக தக தரி கிட்ட தக தும் கிட்ட கிட்ட தக தக தரி கிட்ட தக நம் கிட்ட கிட்ட தக, இப்படிதான் சாதகம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த இவாள எடுத்தா சா சாரி சா சாரி சாரி சா சாரி ரி க க ம ம ரி ரி க ரி ரி க ரி க ரி ரி க ம ம ப ப க க ம க, இப்படி ரொம்ப கரெக்டாக பிளேஸ்மெண்ட் பிளேஸ்மெண்ட் வச்சு ஈஸியாக வர்றது வந்து ஆதிதாளம் ஒன்று தான் ஃபர்ஸ்ட். மீதி எல்லா தாளத்துலையுமே கொஞ்சம் வேறுபாடுகள் உண்டு. எடுத்த உடனே வா இது பண்ண முடியாது டக்குன்னு. ஏன்னா பீட்ஸில் வந்து பிரேக் இருக்கும், அதில் பிரேக் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி அதுதான் பாயிண்ட்.
அந்த பிரேக் வந்தாலே என்ன ஆகும்னா மைண்ட் டக்குன்னு ஷிஃப்ட் ஆகும். அப்போ அது கரெக்டாக நிற்காது அந்த ஃப்ரீக்வன்சி. இது அப்படி இல்லை. ஸோ
இவர் இவர் சொல்ற பேட்டர்ன் வந்து அந்த தாளம் நீங்க போடலாம்னா கூட உங்க மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். அந்த ஃபோருங்கிறது
இப்போ கருணை தெய்வமே கற்பகமே, இந்த பாட்டை எழுதினவரே ஒரு பெரிய மிருதங்க வித்வான், மதுரை டி ஸ்ரீனிவாசன், பெரிய ஞானி, பெரிய மிருதங்கஸ்ட், அபூர்வமான வித்வான், ஆக்சுவலி வாக்கியக்காரர், பிரமாதமா எழுதுவார்.
கற்பகமே.
அவர் எழுதின பாட்டுல இந்த பாட்டு வந்து உலக பிரசித்தி பெற்றது. எங்க போனாலும் இந்த பாட்டு நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன்.
ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாள். இப்ப நீங்க இப்படி கேட்கும் போது சௌரியமா கேட்கிறேன், எப்படி கேட்க முடியறது? இந்த தாளத்தோட உட்கார்றதுனால தான். நான் என்னடா கருணை தெய்வமே கற்பகமே காண வேண்டும் உந்தன் பொற்பதமே கேட்க முடியாது. அதே கருணை தெய்வமே கற்பகமே, அப்ப உங்களை இழுக்கிறது. எது இழுக்கிறது? இந்த லயத்தோட இருக்கிறதுனால தான் இழுக்கிறது. கரெக்ட்?
அருமை அருமை. இந்த ஆதி தாளத்துல ஒரு பாட்டை பாடி இந்த தாளத்தை பயிற்சி பண்ணி நிறைவு பண்ணலாமா?
தாராளமா பண்ணலாமே.
பாடுங்களேன்.
நீங்க என்ன சொல்றீங்க? நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீங்க மிருதங்க சொல் சொல்லுங்களேன், கொன்னக்கோல் மாதிரி.
ஒரு பாடலாமே. ஒரு சி ஒரு ஸ்ரீ சக்கர ராஜா பாடுவோம்.
ம்
அதுக்கு
கண்டிப்பா. இதுல என்ன இருக்கு? கரும்பு தின்ன கூலியா என்ன?
சேர்த்தே சொல்லிடுவோம் உங்களுடைய அப்படியே. சரி,
ஆமா, நீங்க நான் ஆரம்பிச்ச உடனே as usual மிருதங்க அக்காம்பனி பண்ற மாதிரி கொன்னக்கோல்ல சொல்லிடுங்க.
அந்த மிருதங்க சொல்ல போட்டு கொன்னகோல் சொல்லிட்டு வரேன்.
You will do that.
சொல்லுங்க.
கச்சேரியில் வாசிக்கிற பேட்டர்னை
எப்படி என்ஜாய் பண்ணுங்க அதை. ஸ்ரீ சக்கர ராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே,
தாம் தீம் தாம் தீம் தீம் தாம் தீம் தக்கிட்ட தாம் தீம் தீம் தக்க தீம் தீம் தக்க தீம் தீம் தத்த தீம் தக்க தக்க தின தாம்
ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி
ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி
தக்க தீம்
ஸ்ரீ லலிதாம்பிகையே புவனேஸ்வரி
ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி
த தீம்
ஆகம
ஆகம வேத கலாமயினி
கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாக கங்கண பல நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ
தக்க தீம் தத்த தீம் தீம் தத்த தீம் தத்த தீம் தீம் தாம் கிடத்தக்க தாம் தக்க தீம் தாம் தக்க தீம் தாம் தக்க தீம் தீம் தக்க தாம் தக்க தீம் தீம் தக்க தீம் தக்க தின தக்க தலம் கிதம் தக்க தீம் தீம்
ஸ்ரீசக்கரராஜ
ராஜ சிம்ஹாசனேஸ்வரி
தக்க தீம் தக்க தீம்
சிம்மாசனேஸ்வரி
ஸ்ரீ லலிதாம்பிகையே.
தீம் தத்தின் தத்தாம் தக்க த தின் தாம் கிட்ட தக்க தின் தாம்.
ஸ்ரீலலிதாம்பிகையே.
இவர் ஆ
கடைசியில முடிக்கிறது வந்து தீர்மானம் சொல்லி முடிக்கிறது.
ம்.
எப்போதுமே இப்ப நான் இதையும் சொல்றேன், ஆதிதாளம் வரும்போதோ பாட்டுன்னு வரும்பொழுதோ தாளம் அதுல எப்படி நிரவி இருக்குங்கிறத நீங்க ஏற்கனவே நம்ம லயம் எல்லாம் சொன்னா கூட இவர் இப்ப நல்லா அக்காம்பனி பண்ணே வந்தார்.
ம். ம். ம்.
எப்படி அந்த சத்துசர நடையை தான் கொடுத்தார், வேற எந்த நடையும் கொடுக்கல.
ம்.
தக்க தின்ன தின்னு தக்க தின்ன தின்ன தக்க, வேற எதையுமே இல்லை. அதே மாதிரி எண்டிங்கும் எந்த பாட்டுக்கும் ஒரு எண்டிங் உண்டு.
ம்.
ஸ்ரீ சக்ர ராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதா மிகையே ஏ
தும் தும் தாம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தக்கிட்ட தாங் தாம் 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 தாம்.
தக்கிட்ட This is the cue point for the vocalist to take the next இது அனுபலவி. இது ரொம்ப முக்கியம்.
ம்.
எந்த ஒரு மிருதங்கிஸ்டும் பாட்டோட வாசிக்கும் பொழுது இந்த தாளத்துல வர்றதுனால சொல்றேன், இவ வெறும் தாளம் வாசிக்கல, இந்த தாளத்தை நடைய போட்ட வேண்டி இல்லை, அவங்களுடைய பாட்டுக்கு அடுத்த லைனை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு கியூ.
ம்.
எங்க இவ மாட்டுக்கு வெறும் நிறைய கொடுக்கலாம், தப்பு இல்லை, அதுலயும்.
ம்.
பட் ஜனங்க ரசிக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்னா ததிக்கிடகிறாங்க ததிக்கிடகிறாங்க தருவோட உடனே ஒரு திரும்பி பார்ப்பான்.
ம்.
அந்த சொல்லுடைய வைப்ரேஷன் வந்து வித்தியாசமா இருது இல்லையா, ஓ இந்த இடத்துல தான் அடுத்தது எடுக்க போறாங்கிறத இது நாள் வரைக்கும் கேட்டு கேட்டு பழகினாலுக்கு ஈஸியா தெரியும்.
ம். புரிஞ்சுது.
தீர்மானம்னு பேர் அது.
அந்த தீர்மானம் போட்ட பிறகு தான் they will take பலவிதமாய் உன்னை பாடவும் அப்படின்னு எடுக்கிறதுக்கு ஒரு அவர் ஒரு இது கொடுக்குறார்.
இப்போ ஆதி தாளத்துல தீர்மானம் இதே போலதான் எப்பயும் வருமா? அதுல வேரியேஷன்.
ஆமா, நிறைய தீர்மானம் தீர்மானங்கிறது that is different subjects.
ம். Right. அது தனியா தனியா சொல்றீங்க.
அதெல்லாம் எடுக்கிறோம். நான் உங்களுக்கு அழகாக சொல்றேன், even common man can understand easily.
ம். ம்.
Even அந்த சினிமா பாட்டில் எப்படி கொடுக்குறா, நம்ம இதில் எப்படி கொடுக்குறாங்க, ஈவன் இந்த சில இதுலலாம் பார்த்தீங்கன்னா கூட ஃபங்க்ஷன் இதெல்லாம் பண்ணுறாங்களே அந்த இந்த கொட்டுக்கள், அதில் கூட தீர்மானங்கள்லாம் இருக்கு, நிறைய தீர்மானங்கள் இருக்கு.
ம். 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 ம்.
அதாவது எல்லாத்துலேயும் ஒரு வந்து லயம்ங்கிறது வியாபிச்சிருக்கு.
அது
ம்.
அதில் ஒரே லாஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, அந்த பாட்டு நீங்கள் பாடுறச்சே அவர் பாடினார் இல்லையா, நடுவில் கூட நீங்கள் தீர்மானம் வாசிக்காம அப்படியே வாசிச்சுட்டு போகலாம்.
அப்படியே போகலாம், கண்டிப்பா வச்சே ஆகணும்,
பாட்டு முடியிறச்சே கண்டிப்பாக தீர்மானம் வாசிக்கணும்.
அவருடைய கற்பனை கெட்டியபடி அவர் தீர்மானம் வாசிப்பார்.
எக்ஸாக்ட்.
கண்டிப்பா.
சரிங்களா?
You correct. ஒவ்வொரு இவருடைய கற்பனை, ஆனா கற்பனை இருக்கிறது கிராமருக்குள்ள இருக்கணும் ஒண்ணு.
அதையும் வந்து கிராமருக்குள்ளார அடக்கணும்.
ரெண்டாவது அந்த பாட்டுக்காரருடைய அந்த பாட்டு செதையாமையும் இருக்கணும்.
ரொம்ப நீட்டின்னு போகக்கூடாது.
ஆமா, அனுசரிச்சு.
நம்ம தீர்மானம் நிறையா நல்லா நமக்கு கை பேசுறது உடனே ஒரு போட்டு ஒரு நிவாரணப்படுத்திட்டு அவளை வந்து எங்கேயோ கொண்டு போய் விட்டுரு. சில டைம் அவளுக்கு தாளம் போயிடக்கூடாது, அந்த மாதிரி கணக்குகள்லாம் வாசிக்கக்கூடாது.
ம். ம்.
பாட்டுல பாட்டுல எப்படியுமே ரம்யமா அதேக்கேற்றபடி தீர்மானங்களை ரொம்ப சாஃப்டா அடுத்தது அனுபவி எடுக்கிற மாதிரியோ சரணம் எடுக்கிற மாதிரியோ
ம்.
அப்படி கொண்டு
அழகா கொண்டு, அதுதான் உண்மையிலேயே சீக்கிரம்.
அதாவது சிங்க் ஆகணும்.
திங்க் ஆகும்
அந்த பாட்டு பாடக்கூடியவருக்கும் வாசிக்க.
ஸோ இன்னைக்கு நம்ம ஃபைனலாக நம்ம என்ன பார்த்தோங்கிற ஒரு ரேப் அப் சொல்லிடுறேன்.
ம்.
ஆதிதாளம் சொன்னோம், ஆதிதாளம் எப்படி போடுறதுன்னு சொல்லிக்கணும், அண்டு எதுலேருந்து அது வந்துடுது அதையும் சொன்னோம் நம்ம.
சொன்னோம், ஆயுதம் சொன்னோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் அதில் ஏன் ஆதிதாளம்னா அதுதான் ஆரம்பம். சங்கீதத்துக்கும் சரி லயத்துக்கும் சரி, இன்டர்நேஷ்னலி ஆர் எங்கே எடுத்தாலுமே eight beats with four counts அந்த மாதிரி அந்த இதில் இருந்தால் தான் கரெக்டாக வரும்.
ம்.
அதுக்காக அதை பற்றின நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதில் தாளங்கள் எப்படி சொல்கிறா, சரிகம பதனிசு எப்படி வருது, தாத்தி தோம்னங்கிறத மிருதங்கத்தில் எப்படி வருதுன்னு பார்த்தோம். தென் ஒரு பாட்டுக்கு எப்படி வந்து அக்காம்பனி பண்ணினா அது எவ்வளோ அழகாக போகிறதுங்கிறத நடையோட அவரும் சொன்னார்.
பாட்டுக்கு எப்படி வரும்,
நானும் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பாடி நீங்களும் என்னோட பாடினதால கொஞ்சம் அப்படி தூக்கிட்டு வந்த மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஜனங்கள் கேட்கணும், புரிஞ்சுக்கணும், வேற ஒன்றும் இல்லை. இவெல்லாம் கேள்விகள் நிறைய உங்களை கேட்கணும், கேட்டுட்டு அதுக்கேற்றபடி நம்ம அடுத்த அடுத்த இதில் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
மிக்க மகிழ்ச்சி. ஆதி தாளம் பற்றி மிக அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. அடுத்த தாளங்களை பற்றி அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ல பார்க்கலாம்.